அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் உயிர்மெய் எழுத்து என்றால் என்ன, அவை எவ்வாறு உருவாகின்றன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு மெய் எழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேர்ந்து பிறக்கக்கூடிய எழுத்து உயிர்மெய் எழுத்து ஆகும். இக் என்னும் மெய்யும் அ என்னும் உயிரும் சேர்வதால் க என்னும் உயிர்மெய் எழுத்து பிறக்கிறது. இவ்வாறு 12 உயிரெழுத்துடன் 18 மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து மொத்தம் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகின்றன. க, கா, கி, கீ வரிசை எழுத்துக்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பதை பார்க்கலாம். இக் கூட்டல் ஆ கா. இக் கூட்டல் ஆ கா. இக் கூட்டல் இ கி. இக் கூட்டல் ஈ கீ. இக் கூட்டல் உ கு. இக் கூட்டல் ஊ கூ. இக் கூட்டல் ஏ கே. இக் கூட்டல் ஏ கே. இக் கூட்டல் ஐ கை. இக் கூட்டல் ஓ கோ. இக் கூட்டல் ஓ கோ. இக் கூட்டல் ஔ கௌ. கா கா. கி கீ. கு கூ. கே கே. கை கோ கோ. கௌ. இவ்வாறுதான் உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகின்றன. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.